பிரீதி பரிகாரங்களை பற்றி யார் எந்த ஜோசியர்கிட்ட போனீங்கன்னாலும் அவங்க வந்து பொதுவாக நவக்கிரக பிரீதி பண்ணிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. இந்த நவக்கிரக பிரீதியில் ரெண்டு ராகு கேதுவுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் மிச்ச கிரகங்கள் ஏழு இருக்குது. அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அது சம்மந்தமான ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். பொதுவாக சூரியனார் கோயிலேருந்து ஆரம்பித்து இப்படி போவாங்கன்னு வச்சுக்கோங்க பிரீதி பண்ணுறவங்க. ஆனால் சூரியனார் கோயிலில் எடுத்தெடுப்பில் போனாங்கன்னா அதுக்கு பலன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். இந்த சூரியனார் கோயிலுக்கு எதிர்த்தாப்பில் முக்கால் கிலோமீட்டரில் ஒரு ஸ்தலம், சிவ பாடல் பெற்ற சிவஸ்தலம் இருக்குது, திருமங்கலக்குடின்னு பேர். அங்கே மாங்கல்யம் காத்த மங்களாம்பிகா பிராணநாத சுவாமின்னு சுவாமி அம்பாள் பேர். ஒரு சின்ன கோயில் தான் அது. அது அதுக்கு நேர் எதிர்த்தாப்பில் தான் இந்த சூரியனார் கோயில் ஒரு முக்கால் கிலோமீட்டரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை தரிசனம் பண்ணணும். ஒரு ராஜாக்கிட்ட இருந்த ஒரு மந்திரிக்கு உயிர் ஆபத்து வந்து அவன் தலையை சரச்சேதம் பண்ணுறார் ராஜா. அப்போது அவன் வந்து சிவபக்தனாக இருக்கான். அதுக்கு மு அதுக்கு முன்னாடியே அம்பா இந்த அவனுடைய மனைவியானவள் அம்பாளை ரொம்ப பிரார்த்தனை பண்ணி அவள் பக்தையாக இருக்கா, அம்பாளுடைய பக்தையாக இருக்கா. இவ போய் இந்த பக்தை தன்னுடைய கணவனுக்காக வேண்டா, அம்பாள் வந்து உனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு ஒரு வாக்கு. இது இவருக்கும் அதே மாதிரி இந்த மந்திரிக்கும் சிவன் கொடுக்குறார், உடனே நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு. ஆனால் எல்லாத்தையும் மீறி அந்த ராஜா வெட்டிடுறான் தலையை. அதுக்கப்புறம் என்ன இப்படி ஆயிப்போச்சேன்னு நினைக்கிற போது அந்த ஈஸ்வர கிருபையினால் மாங்கல்யம் காத்த மங்களாம்பிகாங்கிற அம்பாள் வந்து அந்த பேரே அப்புறம்தான் வருது. இவளுடைய மாங்கல்யத்தை காக்கிறதுக்காக அவனுக்கு உயிர் உண்டாக்குறான். சுவாமியை அவனுக்கு உயிரை உண்டாக்கி இந்த ரெண்டு பேருடைய அனுக்கிரகத்தின் பேரில் மாங்கல்யங்காத்த மங்களாம்பிகா பிராணநாத சுவாமி, பிராணன் அவனுடைய பிராணனுக்கு நாதனாக இருந்து அவனை காத்ததுனால பிராணநாத சுவாமிங்கிற பேரில் அந்த ஸ்தலம் இருக்குது. அதில் தோல்வியாதிக்கு எருக்கலையில் எருக்கு இலை அந்த இதில் தயிர் சாதம் பிரசாதம் வச்சு சாப்பிடணும்னு ஒரு வழக்கம் இருக்குது. அது கோயிலில் எழுதி போட்டிருப்பாங்க, கேட்டாலும் சொல்லுவாங்க தோல்வியாதி சம்பந்தமாக. அது இது பொதுவாக அந்த ஸ்தலம் வந்து அதுக்கப்புறம் அதை தரிசனம் பண்ணிட்டு தான் மிச்சம் இருக்கக்கூடிய ஸ்தலங்களை தரிசனம் பண்ணணுங்கிறது ஒரு எழுதப்படாத மரபு. இல்லைன்னா பலன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த இதில் இதை பார்த்துக்குங்க. இது ஆடுதுறையில் பக்கத்தில் இருக்குது. ஆடுதுறையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது இந்த ஸ்தலம். இப்போது சூரியனுக்கு பொதுவாக சூரியனார் கோயிலுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பொதுவாக நான் பிரீதி வந்து இந்த கோர்ட்டில் கூப்பிட்றான், மூணு தடவை ஏன் கூப்பிட்றாங்க?
அப்படிங்கிறது. தண்ணீரும் மூன்று பிழை பொறுக்கும் அப்படின்னு. ஒருத்தன் தண்ணிக்குள்ளே நீச்சல் தெரியாதவன் விழுந்தால் மூணு தடவை மேலே வந்துட்டு நாலாம் தடவை மூழ்கி போயிடுவான். கோர்ட்டில் எது கூப்பிட்றதுன்னா, ஒரு ஆள் யாரோ ஒருத்தர் இருப்பான், அவனை கூப்பிட்றாங்க, அவன் நமக்கு இல்லை, அது காதில் விழுகாமல் இருக்கலாம். ரெண்டாம் தடவை கூப்பிட்டு ஏய் நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்கேன்னு நினப்பான். மூணாம் தடவைனா ஸ்திரம். அந்த ஸ்திரத்துக்காகத்தான் இந்த மூணு தடவைங்கிறது. அது மாதிரி இந்த கிரக பிரீதியிலேயே மூணு தடவை நீங்கள் ஒரு கிரகத்தை பிரீதி பண்ணிங்கன்னா அந்த காரியம் நிச்சயமாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை மாத்திரம் இல்லை, அனுபவம். இது பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன், பல பேருக்கு நான் செய்ய வச்சுருக்கேன். சரி, அது இருக்கட்டும். இப்போ சூரியனார் கோயில் இங்கே இருக்குது. இந்த ஆடுதுறை சூரியனார் கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்குது. இன்னொரு இடம் இருக்குது. இப்போ தஞ்சாவூரில் இருந்து ஒரத்தநாடு போகிற வழியில், அதாவது பட்டுக்கோட்டை ஒரத்தநாடு போகிற வழியில் இருக்குது அது. அந்த ஸ்தலம் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரில் வரும். ஒரு மேலே உளூர் அப்படின்னு அந்த இடத்துக்கிட்ட ஒரு ஆர்ச் இருக்கும். மெயின் ரோட்லேயே ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் மூணு கிலோமீட்டரில் பரிதியப்பர் கோயில் அப்படின்னு பாடல் பெற்ற சிவஸ்தலம் இருக்குது. இதுவும் நல்ல ராஜகோபுரத்தோட ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த கோயில். அது கொஞ்சம் அந்த சாலியமங்கலத்திலேருந்தும் வரலாம், இங்கேருந்தும் மூணு கிலோமீட்டர் போகலாம். வழி தெரியாதவங்க அந்த பக்கம் போகாதீங்க. இது மெயினான ரோடு. இதில் போனீங்கன்னா மூணு கிலோமீட்டரில் இந்த ஸ்தலம் வந்துடும். இந்த ஸ்தலத்தில் இதுக்கும் சூரியனார் கோயிலுக்கும் என்ன விசேஷங்கிறத நான் சொல்கிறேன். சூரியனார் கோயிலில் விட இது ஒரு படி மேலான ஸ்தலம். காரணம் என்னன்னா, ரொம்ப பேருக்கு தெரியாது, கொஞ்சம் பேர் தான் வர்றாங்க. எல்லாம் அந்த பக்கம் ஒரு நவக்கிரக டூரு அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் அப்புறம் சுக்கிரன் இப்படியே போயிடுவாங்க அங்கே வரைக்கும். அந்த கேது, திருவெண்காடு, வைத்தீஸ்வரன் கோயில் இப்படி பார்த்துட்டு போயிடுறாங்க. சனி இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூணு தடவைன்னு நான் இப்போ சொன்னேன். இதில் முதல் இது வந்து இப்போ சூரியனார் கோயில் எடுத்துக்கோங்க. அந்த சூரியனார் கோயிலில் சூரியன் இருக்கார். அவர் கிரகமாக சூரிய நாராயணனாக இருக்கார். சிவசங்கர சூரியன், சிவசங்கர சூரிய நாராயணன்னு பேர், சிவசூரியன்னு சொல்கிறது. அப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி அது பேர் வச்சுருக்காங்க. அங்கே சூரியனார் கோயிலில் அந்த சூரியன் இருக்கார். உஷா பிரத்தி உஷாங்கிற தன்னுடைய இரு மனைவிகளோடு இருக்கார். சாயா சச்சலாம்பா அப்படிங்கிறதான் அங்கே உள்ள பேர். நம்ம ஒரு எளிதாக பல மாற்றங்களோட ஒரு இதுக்கு ரெண்டு அர்த்தம் மூணு அர்த்தம் பேரெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். உஷா பிரத்யுஷா, இது சாயா ஸ்வச்சலாம்பா அந்த சமேதராக இங்கே இருக்கார். வெம்மையோடு இருக்கிறதுனால சூரியன் எப்போ வெம்மைக்கு உரிய கிரகம்ங்கிறதுனால நெருப்பு கிரகம். அந்த வெம்மையை குறிக்கிறதுக்காக அவருடைய சன்னதியில் குரு பகவானை ஸ்தாபனம் பண்ணி வச்சுருக்காங்க. எய்த்தாப்பில் குரு இருப்பார். அவங்களே சொல்லுவாங்க, இப்போ இருக்க அவசரங்கள்லையும் கூட்டங்கள்லையும் அது என்னமோன்னு நினைப்பாங்க. அந்த குருவை முதல்ல தரிசனம் பண்ணித்தான் நீங்கள் இதை பண்ணிக்கணும். அங்கே அவுட்டர்லேயே இந்த கோஷ்டத்திலேயே நவக்கிரகங்களுக்கும் இது இருக்குது. சூரியனை தவிர மிச்சம் எல்லா கிரகங்களும் இங்கே இருக்கும். அங்கேயும் நிறைய பேர் அர்ச்சனை பண்ணுவாங்க.
எல்லா கிரகங்களும் இருக்குது. ராகு, கேது, சுக்கிரன், இப்படி எல்லா கிரகங்களும் அங்கே இருக்குது. சரி, இவர் வெறுமனே நவக்கிரக சூரியனாக இருக்கார். சரி, இங்கே இது இது வச்சுக்கோங்க. இங்கே பரிதியப்பர் கோயிலில் இருக்கக்கூடிய சூரியன், அங்கே சிவலிங்கம், இங்கே வந்து மூலஸ்தானம் சூரியன் தான். எங்கே சூரியனார் கோயிலில். பரிதியப்பர் கோயிலில் சிவலிங்கம் இருக்கும். பரிதின்னா சூரியன், அப்பர்னா பரிதிக்கு, அதாவது சூரியனுக்கு அப்பா, தந்தை. அந்த ஸ்தானத்தில் அதுக்கு உரியவராக இருக்கார். அவருக்கு எதிர்த்தாப்பில் சூரியன் வழிபட்டு கொண்டிருப்பார். யாரை? சிவலிங்கத்தை அவர் வந்து சன்னதியில் அவர் வழிபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கோலத்தில் சூரியனை பார்க்கலாம் நம்ம. எதனாலன்னா தட்ச யஜ்ஞத்தில் எல்லா தேவர்களும் கலந்துக்கிறாங்க. இவரை விட இவர் வந்து சடையில் அடித்து அகோர வீரபத்திரரை உண்டாக்கி நீ போய் எல்லாரையும் வதம் பண்ணுன்னொன்னே இவங்க வந்து எல்லா தேவர்களும் ஓடுறாங்க, பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாங்க. அதில் சூரியனுக்கு அடித்ததில் பல்லு போயிடுது. பல்லு போய் அபச்சாரம் ஆயிடுதுங்கிறது சூரியனுக்கு தெரிஞ்சுது. பல்லு போகிறது பெரிய விஷயம் இல்லை, அபச்சாரம் பண்ணிட்டோம், சிவ அபச்சாரம் பண்ணிட்டோங்கிறது அப்புறம் உணர்றார். அதனால் அவர் வந்து இவரை சிவனை வழிபட்டு அந்த தன்னுடைய பாவ நிவர்த்திக்காக வந்து இந்த பரிதியப்பர் கோயிலில் அவரை எதிர்த்தாப்பில் இருந்து சுவாமியை வழிபட்டு தன்னுடைய பாவ விமோச்சனம் அடைகிறார். அதை குறிக்கக்கூடிய இதுதான் பரிதியப்பர் கோயில். சூரியன் நமக்கு அனுக்கிரகம், நவக்கிரகமாக இருந்து நமக்கு அனுக்கிரகம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும், சூரியனுக்கே சுவாமி அனுக்கிரகம் பண்ணக்கூடிய ஸ்திதியில் இருக்கக்கூடிய சூரியனை நம்ம கும்பிட்றதுங்கிறது ஒன்று. அடுத்தது என்னென்னா அந்த சுவாமியை சிவலிங்கத்தை நம்ம கும்பிட்றதுங்கிறது எப்பேற்பட்ட பலன் நீங்களே யோசிச்சுக்குங்க. அதனால் நான் பொதுவாக எனக்கு நான் வந்து டைவர்ட் பண்ணுறது, அதாவது சில நேரங்களில் நான் கூட்டிகிட்டு போகக்கூடிய சந்தர்ப்பம் வர்றபோது கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் பரிதியப்பரைத்தான் நான் பிரதானமாக வச்சுருப்பேன். ஏன்னா பரிதியப்பருடைய விசேஷம் ரொம்ப அதிகம். இப்போ நான் சொன்ன விஷய விற்த்தாந்தங்கள்லேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். சாதாரண சூரியனை விட இந்த சூரியனுக்கு மகிமை கூட. அதனால் ஒரு இடத்துல நீங்கள் சூரியனார் கோயிலை வேணான்னு நான் சொல்லலை, அது வந்து அந்த ஸ்தலத்தையும் நீங்கள் கும்பிட்டுக்குங்க, இங்கேயும் பரிதியப்பரையும் நீங்கள் கும்பிடுங்க. பரிதியப்பரையும் பார்த்துட்டிங்கன்னா மூணாவது சூரியனுங்கிறது பல இடங்கள் இருக்குது. இந்த சூரியன் சித்திரை வைகாசி மாதங்களில் ஒரு மூணு நாள், பத்து நாள், பன்னிரெண்டு நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கோட சிவலிங்கத்தை அவர் அவருடைய ஒளி வந்து விழக்கூடிய இடங்களெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ செம்பொன்னார் கோயில் அப்படின்னு இருக்குது, செம்பனார் கோயில்பாங்க அதை. அந்த இடத்துல சு சுவாமி சூரியன் வந்து அவரை வழிபடுறார். இந்த மாதிரி வழிபடக்கூடிய இடங்கள் இருக்குது. இதுகள்லாம் பிரீதி ஸ்தலங்களாக வச்சுக்கோங்க. சூரியனே வழிபடுறார், நம்ம கண்டிப்பாக பண்ணணும், அதுக்காக சொல்கிறேன்.
இது மாதிரி நீங்கள் சூரியனுக்குன்னு இருக்கக்கூடிய குறைஞ்சது ஒரு மூணு இடம். ஒன்று வந்து அது, ரெண்டாவது இது. மிச்ச இடங்களில் ஒன்றும் இந்த ஸ்தலங்களை கண்டுபிடிச்சிக்கோங்க, நிறைய இருக்குது. இல்லை இது வந்து இந்த கோயிலினுடைய பிரகாரம் சுவாமி சிவலிங்கத்துக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய கோஷ்டத்தில் சூரியனையும் சந்திரனையும் இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. சில இடங்களில் மாறியும் இருக்குது. அதாவது வலக்கண்ணுக்கு காரகன் இவர், சந்திரன் இடக்கண்ணுக்கு காரகன்கிறது மாதிரி ரைட்டு லெஃப்டில் வச்சுருக்கிறது இருக்குது. அப்படியே மா மாற்றி இருக்கிறதும் இருக்குது. தனித்த சூரியன் இருக்கக்கூடிய எல்லாம் நிறைய கோயில்கள் இருக்குது. இந்த கோயில்களில் இப்படியான இடங்களில் ஒன்று சூரியனார் கோயில், ரெண்டாவது பரிதியப்பர், இந்த மாதிரி சொல்லியிருக்க இடங்களில் மூணாவதாக வச்சு அந்த சூரியனுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த மூணு இடத்துலையும் அர்ச்சனை பண்ணுங்கள். நமக்கும் சுவாமிக்கும் உண்டான தொடர்பு வெறுமனே கும்பிடுறதில் மாத்திரம் இல்லை, ஒரு மந்திர ரூபமாக அது அவருக்கு போகணும். நம்ம வந்து அஷ்டோத்தர சதம் அவங்க பண்ணுறாங்க, ஒரு நைவேத்தியத்தை நம்ம சமர்ப்பிக்கிறோம், அதை முன்னையே சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் அவர் வந்து அந்த அவருடைய அனுக்கிரகமான சைத்தன்யமானது அதில் விழுகுது. அந்த பிரசாதமாக நம்ம விபூதி குங்குமத்தை எடுக்கும்போது நமக்கு பூர்வ ஜென்ம வினை குறையுது. பூர்வ ஜென்ம வினை எந்த அளவுக்குன்னா, ஒரு மூணு கோயிலை ஒரு கிட்டத்தட்ட கூடிய சீக்கிரமாக, ஒரு ரொம்ப கேப் இல்லாமல், மாதக்கணக்கில் கேப் இல்லாமல் ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் அந்த மாதிரி பண்ண முடிஞ்சிச்சுன்னா அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும், சூரியனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் நடக்கும். சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாதகத்தில் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். சூரியனால் ரோக நிவர்த்தி, இப்போ எதிரிகள் ராமரே ஆதித்ய ஹிருதயம் அகத்தியர் உபதேசப்படி ஆதித்ய ஹிருதயத்தை கொல்ல முடியலை ராவணனை, அவன் அமிர்தபானம் பண்ணதுனால கொல்ல முடியாதபடி இருக்குது. இவர் வெட்ட வெட்ட தலை முளைச்சிக்கிட்டே இருக்குது. விபீஷணனை கேட்கும்போது அவன் சொல்கிறான், இந்த மாதிரி அமிர்தபானம் பண்ணவன், அதனால் அவனை கொல்ல முடியலை அப்படின்னு அகத்தியர் அந்த இடத்துல தானாக தோன்றார். தோன்றி, அப்பா நீ வந்து ராமா, நீ இந்த மாதிரி இதுவை அவனை சூரியனை கொண்டாடி நீ இந்த ராவணனை கொல்றதுக்கு முயற்சி பண்ணு அப்படின்னு ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிறத உபதேசம் பண்ணுறார். அது ஒரு மந்திர ரூபமாக இருக்கக்கூடியது. ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம்னு ஆரம்பிக்கும். எல்லா சத்துருக்களையும் விநாச நாசம் பண்ணக்கூடியதாகவும், ச சூரியனுக்கு நிறைய இது இருக்குது. அவன் இந்த வியாதிகளை தீர்க்க வல்லவன், ரோக நிவர்த்திக்கு உரியவன். அது மாத்திரம் இல்லை, இன்னும் பல பல ஆத்மகாரகன். உயிரே அவன் மட்டும் தான். நம்ம வாழ்கிறோம், அந்த உயிர் யார் விட்டு நம்ம உயிர்னு சொல்லக்கூடிய ஆத்மா உள்ளுக்குள்ளே இருக்குது, இருதய ஆகாசத்தில் இருக்குது. அந்த அதுக்கு காரகனே வந்து சூரியன் தான். அதனால் தலையாய தெய்வம். வலக்கண்ணுக்கு காரகன்னா நிறைய இருக்குது. அவன் வந்து பாக்கியாதிபதியாக வந்தால் பெரிய பாக்கியங்கள் அடைவார்கள். யாருக்கு பாக்கியாதிபதியாக வருவான் சூரியன்? தனுசு லக்கணக்காரர்களுக்கு அல்லது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்படி ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணி உங்களுடைய அனுபவங்களை இது நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. நீங்கள் வரணும், பார்க்கணும், அவ்வளவுதான். வண்டி வச்சுருக்கிறவங்க வண்டியில் வாங்க, இல்லை பஸ்ஸெல்லாம் இருக்குது, கனெக்டடாக இருக்குது. கா என்னென்னா கொஞ்சம் நேரம் பொறுமையாக வந்து அதை ட்ராவல் பண்ணி வந்து அந்த இடத்த அடையணும். வேறு அங்கே ஒன்றும் பெரிய செலவுகள் இல்லை. ஒரு அர்ச்சனை அது இதெல்லாம் சேர்த்தா எல்லாமே சேர்த்தா ஒரு நூறுரூவா தான் வரும். இதை பண்ணி இந்த நூறுரூவாயை எவ்வளவோ காசு செலவழிக்கிறீங்க. இந்த நூறுரூவாயை செலவழித்து நீங்கள் அதனுடைய தன்மை உண்மை என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவத்துக்கு கொண்டு வாங்க. வீட்டில் இருந்தால் ஆராதனம் பண்ணலாம். அந்த தைத்திரிய உபனிஷத்தில் ஒரு முறை சொல்லியிருக்கு, எப்படி உத்தியோகம் வாங்கிறது அப்படின்னு. சூரியனுக்கு பார்க்க நம்ம பார்க்கக்கூடிய சூரியன் ஜலாபிமான தேவதைகள், அவன் பிரம்மஸ்வரூபி. நம்ம பார்க்குறது சூரியன் இல்லை, ஜலாபிமான தேவதைகளைத்தான் நம்ம பார்க்குறோம். அந்த ஜலாபிமான தேவதைகளை வேண்டதுக்கு ஒரு மந்திரமெல்லாம் இருக்குது. இது போன தடவை சொன்ன ஞாபகம் இருக்குது. இதெல்லாம் சிம்பிளாக பண்ணிங்கன்னா ஒரு இருபத்தோரு தடவை சூரியனை நமஸ்காரம் பன்னெண்டே கால் மணிக்கு பண்ண சொல்லியிருக்கு. நம்ம ரெண்டு மூணு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க அதில். பன்னெண்டே கால் மணிக்கு அவனுடைய உச்ச பலன் கிடைக்கிறதுக்காக அப்போ பண்ண சொல்லியிருக்கு. முடியாதவர்கள் காலையில் சூரியன் கண்ணு முன்னாடி தோன்றும்போது நம்ம பண்ணலாம். பண்ணி உத்தியோகம் இல்லை, உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் இல்லாமல் அப்படி நிலைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு உயர்வு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. இது அனுபவத்தில் ஒரு மூணு நாலு பேர் என்கிட்ட நான் சொல்லி அவங்க அதை கடைப்பிடிச்சி, மிச்சவங்களெல்லாம் சொல்லியே அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது யாருக்கு அந்த லபிதம் இருக்கோ அவங்க தான் செய்ய முடியும். அவங்க பண்ணி நல்லா இருக்காங்க. இன்றைக்கும் சொல்லுவாங்க, அப்பப்போ காண்டாக்ட் பண்ணி நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு நன்றி அறிதலுக்காக. சரி, நீங்கள் பார்த்துக்குங்க. அம்பாள் அனுக்கிரகம்.